வணக்கம். என்னுடைய பெயர் ஜோதிட ரத்னா தெள்ளாறு விஜயகுமார். ஜோதிட துறையில 15 ஆண்டு கால அனுபவம் உண்டு. லட்சக்கணக்கான ஜாதகங்கள் பார்த்திருக்கிறேன். மக்கள் ரொம்ப சந்தோஷமா ஒரு நல்ல தீர்வு கிடைக்குது அப்படின்னு மக்களுடைய ஆசீர்வாதத்தோடு ஒரு நல்ல வெற்றிகரமான ஜோதிடராக திகழ்கிறேன். ஆன்லைன் மூலமாகவும் நேரடியாகவும் என்னிடம் நீங்கள் ஜாதகம் பார்க்கலாம். குழந்தை பிறப்பு, குழந்தைக்கு பெயர் வைக்கணுமா வைக்கலாம். படிப்பு எப்படி அமையும், திருமண தடை விலக வேண்டுமா என்னிடம் கேட்கலாம். திருமண பொருத்தம் பார்க்க வேண்டுமா என்னிடம் பார்க்கலாம். தொழில் தடைகள், எதிரிகளுடைய சூழ்ச்சிகள், வழக்குகளில் வெற்றி, காதலில் வெற்றியா தோல்வியா, காதல் திருமணமா அல்லது நிச்சயித்த திருமணமா, எந்த திசையில் வரன் அமையும், வாழ்க்கையில கடன்கள்லாம் அடையுமா, எதிரிகளுடைய சூழ்ச்சியால வெப்பு பில்லி சூனியங்கள் எங்கள் வீட்டில் செயல்படுகிறதா, இப்படி நீங்க எது மாதிரியான கேள்விகள் கேட்டாலும் அனைத்திற்கும் உரிய ஆதாரங்களுடன், அற்புதமான விளக்கங்களுடன், பரிகாரங்களுடன் உங்களுக்கு ஜோதிடம் சொல்ல காத்திருக்கிறேன். நீங்கள் என்னை தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் எண் 9092120588. இந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு அற்புதமான ஜோதிட வழிகாட்டியாக திகழ்வேன். நன்றி, வணக்கம்.